Welcome friends, Pandian stores அடுத்து வரக்கூடிய எபிசோட்ல என்ன சுவாரஸ்யமான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். முல்லையோட அம்மாவையும் அக்காவையும் திட்டுறாங்க. நீங்க யாரை கேட்டு அந்த வீட்டுல போய் சண்டை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்தாலும் எங்களோட உறவு அப்படியே தான் இருக்கு, அதை தேவையில்லாம கெடுத்துடாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. முல்லை அம்மா சொல்றாங்க, உன்னோட நல்லதுக்காக தானே நான் பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாங்க. முல்லை அப்பாவும் முல்லைய திட்டுறாரு. இன்னைக்கு காலையில தான் ஜீவா தம்பி வந்து மாப்பிள்ளைய கையோட அந்த இடத்த பாக்குறதுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. நீ என்னடானா மாப்பிள்ளைக்கே அவங்க சொத்து கொடுக்காம ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற, அவங்க குடும்ப பிரச்சனையில நீ தலையிடாத அப்படின்னு திட்டுறாரு. ஜீவாவும் கதிரும் இப்போ லேண்ட் பாக்குறதுக்காக போயிருக்கிறாங்க. இந்த லேண்ட் நம்ம கடைக்கு ரொம்ப பக்கமா இருக்குதுடா அப்படின்னு சொல்றாரு ஜீவா. இது போக பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கும் ரொம்ப பக்கத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. வீடு கட்டினதுக்கு அப்புறம் உன்னோட ரூமும் என்னோட ரூமும் பக்கத்துல பக்கத்துல தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா நீ வீடு கட்டினதுக்கு அப்புறம் எங்க கூட வந்துருவேல அப்படின்னு ஜீவா கேக்குறாரு. கண்டிப்பா நான் வந்துருவேனே அப்படின்னு கதிர் சொல்றாரு. நம்ம வாக்கு கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்துட்டா அதை உயிரை கொடுத்தாவது காப்பாத்தணும்னு அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கனே அப்படின்னு சொல்றாரு. நானும் வாக்கு கொடுத்த மாதிரி அந்த பணத்தை சம்பாதிச்சு அதுக்கப்புறமா அண்ணன் முன்னாடி வந்து நிப்பேனே அப்படின்னு சொல்றாரு கதிர். அடுத்ததா நாளைக்கு எபிசோட்ல கதிருக்கு முல்லையோட அம்மா பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டுல போய் திட்டிட்டு வந்தது தெரிய வருது. நீங்க எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு. முல்லை அம்மா சொல்றாங்க, அந்த குடும்பத்தாளுக உங்களுக்கு சொத்து கொடுக்காம ஏமாத்தலான்னு பார்த்தாங்க, அதனாலதான் 4 வார்த்தை நான் போய் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. கதிர் சொல்றாரு, அந்த வீடு என்னோட அப்பா வாங்குனது அப்படின்னு சொல்றாரு. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அப்பாவாகவும் அரணாகவும் இருந்தது என்னோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த வீட்டு மேலேயும் சரி எங்க மேலேயும் சரி என்னோட அண்ணனுக்கு தான் முழு உரிமையும் இருக்கு, அக்கறையும் இருக்கு, மத்த யாருக்கும் கிடையாது அப்படின்னு மூஞ்சி லட்சம் மாதிரி பேசிடுறாரு கதிர். இல்ல நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், அதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு முல்லையோட அம்மா சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.